நமக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு இந்த மாதிரி ஒரு பொடி சாப்பிட்டீங்க அப்படின்னா முடியெல்லாம் கொட்டுறது நின்றுடும். நம்ம வந்து குழம்புல, ரசத்தில், பொரியலெல்லாம் இந்த கருவேப்பிலை போட்டிருந்தோம்னா தூக்கி போட்டுட்டு தான் நம்ம சாப்பிடுவோம். இந்த மாதிரி பொடி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அயன் சத்தும் கிடைக்கும், நமக்கு அந்த கருவேப்பிலையை சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இது வந்து நம்ம இட்லிக்கு தோசைக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சாதத்தில் போட்டு நம்ம நெய்யோ நல்ல நெய்யோ விட்டு கூட நம்ம சாப்பிட்லாம். அந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நமக்கு முடி கொட்டுற பிரச்சனையெல்லாம் நமக்கு தீந்துடும், முடி கொட்டாமல் இருக்கும். இது வந்து நம்ம டெய்லியும் கூட நம்ம எடுத்துக்கலாம். நான் அதுக்கு தேவையான பொருள் 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, 2-3 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இருக்குது. 10 மிளகாய் வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸுக்கு புளி வச்சுருக்கேன். உப்பு வந்து நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். 1 கப்பு வந்து உளுத்தம்பருப்பு, 1/4 கப்பு வந்து கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நமக்கு மிளகு போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூனு பெருங்காயம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். நமக்கு முடி கொட்டுற பிரச்சனையே வராது. நான் முதல்ல வந்து புளியை வந்து நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். எண்ணெயெல்லாம் விட தேவையில்லை. வெறும் வாணல்லையே நல்லா வந்து நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா சூடு காட்டி நம்ம எடுத்துக்கணும். நல்லா சூடாக இருக்கணும், ட்ரை ஆகிடும். நம்ம எண்ணெயெல்லாம் போடணுன்றது அவசியம் கிடையாது. சும்மாவே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே வாணலில் நான் வந்து 1 கப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். அதுலேயே வந்து 1/4 கப்பு கடலைப்பருப்பும் ஒன்றாவே போட்டுக்கலாம். இது கூட 10 மிளகாயும் சேர்த்து போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றாவே நம்ம வறுத்துக்கலாம், தனித்தனியாக வறுக்கணுன்றது கிடையாது. இதுவே நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்துக்கணும். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கிறேன். அதையும் இது கூடயே நல்லா போட்டு வறுத்துக்கலாம். இப்போயும் எண்ணெய் விடக்கூடாது. எண்ணெய் விடாமல் தான் நம்ம இதை வந்து வறுத்துக்கணும். வெறும் வாணலில் தான் வறுத்து எடுத்துக்கணும். கைவிடாமல் நம்ம வறுத்தோம் அப்படின்னா நல்லா பொன் முறுவலாக வந்துடும். நம்ம அப்படியே விட்டு விட்டு நம்ம வறுத்தோம் அப்படின்னாக்க அது ஒரு பக்கம் வந்து கருகிடும், ஒரு பக்கம் வந்து வெள்ளையாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இது இந்த பொடிக்கு வந்து நல்லாவே ரோஸ்ட் பண்ணணும். நல்லா நம்ம எந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பருப்பு ரொம்ப நல்லா இருக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். பொன் முறுவலாக எடுத்து வறுத்து எடுத்துக்கணும். நான் இது கூடயே வந்து பெருங்காயத்தை போட்டுக்கிறேன். என்கிட்ட தூள் பெருங்காயம் தான் இருக்குது, கட்டி பெருங்காயம் இல்லை. அதனால் நான் தூள் பெருங்காயமே போட்டு இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பருப்பு சூட்லேயே நமக்கு அந்த பெருங்காயம் வந்து வதங்கி வந்துடும். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம தாம்பாளத்தில் கொட்டி ஆற விட்டுக்கலாம். தாம்பாளத்தில் கொட்டி நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ கருவேப்பிலையை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போயும் எண்ணெய் விட தேவையில்லை. எண்ணெய் விடாமலேயே நம்ம வறுத்துக்கணும் எல்லாமே. எண்ணெய் விட்டோம்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு இருக்காது.
நான் வந்து கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், ஈரப்பதம் இல்லாமல். இந்த மாதிரி இருக்குது பார்த்திங்களா. இப்போ நம்ம எடுத்து நொறுக்கணும் அப்படின்னா நல்லா நொறுங்கி வந்துடணும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து மிதமான சூட்லேயே வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். கருவேப்பிள்ளையை மிதமான சூட்லேயே எடுத்துக்கிங்கன்னா நமக்கு நல்லாவும் இருக்கும், பச்சையாகவும் இருக்கும், ரொம்ப கருகிடாது. அதனால தான் வானல் வந்து சூட்லேயே நமக்கு வந்து இது பண்ணணும். நம்ம கரண்டியால் வந்து நம்ம பெரட்டி விட முடியல அப்படின்னா இந்த மாதிரி கம்பியால் கூட நம்ம பெரட்டி பெரட்டி விடலாம். பெரட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா வரும். அதனால தான் உங்களுக்கு கம்பியை வந்து நான் காட்டியிருக்கேன். இப்படி எடுக்கும்போது நமக்கு கீழே மேலெல்லாம் சிந்தும். அதனால் கம்பியை வச்சு கூட நம்ம பெரட்டி பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்படி நொறுங்கணும் அப்படின்னா நல்லா நொறுங்கி வருது பார்த்திங்களா. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கூட இருக்கலாம்.
நல்லா எப்படி சவுண்டு வருது பார்த்திங்களா? இந்த மாதிரி சவுண்டு வரணும் நம்ம வறுக்கும் போதே, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க.
வந்து அதே இதுலேயே நம்ம ஆற வச்சுக்கலாம். அதே தாம்பாளத்துலேயே கொட்டி இப்போ உப்பையும் அதே போலயே வறுத்துக்கணும். நம்ம பொடிகள் எப்போ போட்டாலுமே, எப்போ நம்ம பொடிகள் நுணுக்கினாலுமே நம்ம உப்பு வந்து வறுத்து தான் போட்டுக்கணும். வறுத்தா தான் நமக்கு வந்து அது நல்லா இருக்கும் பொடி. இல்லைனாக்கா நமுத்துன மாதிரி ஆகிடும். அந்த பொடி அந்த உப்பில் இருக்கிற ஈரப்பசை வந்து அப்படியே நமுத்துன மாதிரி ஆகிடும். அதனால தான் பொடியை வந்து நல்லா வறுத்துக்கணும். உப்பையும் நல்லா நம்ம வறுத்துக்கணும். நல்லா வறுத்து இப்போ நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து புளியை போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு நடை அரைச்சிட்டேன் பருப்பை. இப்போ ரெண்டாவது வந்து நான் புளியை போட்டுக்கிறேன், மிளகாயும் போட்டுக்கிறேன், காம்பை கிள்ளிட்டு போட்டுக்கலாம். இப்போ பருப்பு அந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அது கூட சேர்த்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைனாக வேண்டாம். நம்ம இட்லி பொடியை விட கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாவே போதும். இட்லி பொடி வந்து ரொம்ப கொர கொரன்னு இருக்கும். அதை விட இன்னும் கொஞ்சம் நைஸாக இருந்தால் நல்லா இருக்கும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக ஃபைனாக நம்ம அரைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மை மாதிரி நம்ம பவுடர் மாதிரி அரைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் லைட்டாக வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். லைட் கொர கொரப்பாக இருந்தது அப்படின்னா நமக்கு நல்லாயிருக்கும். சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடும்போது சாப்பாட்டில் போட்டு நெய் நல்லெண்ணெய் அப்படி விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு முடி கொட்டுற பிரச்சனை மெயினாக வந்து நமக்கு முடி கொட்டுற பிரச்சனை வராது. இது டெய்லி நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டு நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு திடீர்னு என்ன குழம்பு வைக்கிறது, யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்க கூட என்ன இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கிறதுன்னு அப்படி ஒரு யோசனை பண்ணாமல் இந்த பொடியை கொடுத்தா கூட அவங்க போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. இது பிராமணர் வீட்டிலலாம் கண்டிப்பாக இந்த பொடிகள் எல்லாமே இருக்கும். பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி இதெல்லாம் வந்து இருக்கும். ஹோட்டலில் வந்து கருவேப்பிலை பொடி தராங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. ஆனால் பிராமணர் வீட்டிலலாம் கண்டிப்பாக இது இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பும் போட்டு அரைச்சிக்கலாம். லாஸ்ட்டில் நான் வந்து அரைக்கிறேன்.
பாதி அரைச்சாச்சு. இந்த ஒரு வாட்டி இருக்கிறது தான் இருக்குது, ஒரு மிக்சி ஜாரில் இருக்கிறது இருக்குது. அது கூட நம்ம உப்பையும் போட்டு நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னாக்கா எல்லாம் ஒன்றா கொட்டி கலந்துக்கலாம். இதில் வந்து எண்ணெயே நம்ம விடக்கூடாது, பவுடர் மாதிரி தான் இருக்கணும். கொஞ்சம் கூட எண்ணெய் விடாமல் தான் நம்ம எல்லாத்தையுமே வறுத்துக்கணும். வறுத்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அரைச்சி போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் சூடு இருக்கும். அது வந்து அந்த சூடு ஆறுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெளியில் வச்சுருங்க. வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டைட் கண்டெய்னரில் போட்டுக்கலாம். பாட்டில்லையும் போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் எந்த பாட்டில் இருக்கோ அந்த பாட்டிலில் போட்டுக்கலாம். இல்லை டப்பாவிலையும் போட்டு வச்சுக்கலாம். இது சாப்பாடு கூட போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த டயத்தில் உப்பு கூட நமக்கு சரியாக இருக்கான்னு இப்போ பார்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா கூட இது இப்போவே வந்து நம்ம கொஞ்சோண்டு பவுட்ரு அள்ளி போட்டு அது கூட உப்பு போட்டு நம்ம நுணுக்கி மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. இப்போ நான் வந்து இந்த பாட்டிலில் தான் எடுத்து போட்டுக்கிறேன். இந்த பாட்டிலெல்லாம் என்கிட்ட அப்பப்போ நான் ஜாம் வெளியில் ஜாமு வாங்கினேன் அப்படின்னாக்கா இந்த பாட்டிலெல்லாம் நான் கழுவி வச்சு எடுத்து வச்சுக்குவேன். அதனால் ஒவ்வொரு பொடியும் ஒரு ஒரு பாட்டிலில் நான் வச்சுக்குவேன். எப்படியும் நம்ம கடையில் போய் வாங்கினோன்னா இதே மாடல் பாட்டில் இருக்கும், ஆனால் மூடி மட்டும் வேறு மாதிரி இருக்கும். அதுதான் இதில் டிஃபரன்ஸே தவிர நம்மக்கிட்ட பாட்டில் எல்லா பாட்டிலுமே நமக்கு ஒன்று தான். கண்ணாடி பாட்டில் நம்ம வீட்டில் இருக்கணும், அவ்வளோதான். இந்த வீடியோ எப்படி நல்லா டைட் கண்டெய்னர் போட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். இது வெளியிலேயே வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணுன்றதில்லை. Thank you.